தம்பி பிள்ளைங்க லீவுக்கு வந்திருந்தாங்க. ஏதாவது ஐஸ் செஞ்சு கொடுத்தா சூப்பர் கண்டென்ட்லன்னு சொன்னதுனால உடனே என்ன பண்ணிட்டேன், ஒரு ஐடியாவோட ஒரு ஐஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஐஸு, ரொம்ப ஈஸியான ஐஸு பார்த்துக்கிடுங்க. வீட்டில் வெயிலுக்காக வந்து Sab Ja Seeds நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுருந்தோம். அதை 2 ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும் பார்த்துக்கிடுங்க. எனக்கு ரொம்ப நாள் இப்போ உடம்பு சரியில்லை, அதனால் வீடியோவும் போட முடியல. அதனால் ஒரு புதுமையாக யோசித்து இந்த ஐஸ் போடணும் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப ஈஸி மெத்தட். அப்படி Sab Ja Seeds ஊறுற நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு அரை லிட்டர் பாலை எடுத்து காய்ச்சணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா பொங்கி வரப்போ உங்களுக்கு தேவையான ஜீனியை போட்டு கொடுங்க. நல்லா காய்ச்சிக்கிட்டு நல்லா காய்ச்சி ஆற வைக்கணும் இந்த பால். அது ரொம்ப மெயின் பார்த்துக்கிடுங்க. இப்போ ஆற வச்சாச்சு. அதில் என்ன பண்ணணுன்னா இந்த சப்ஜா ஊறின சப்ஜா சீட்ஸை போட்டு விட்டு அதை நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே நம்ம ஐஸ் டியூப் இருக்கும் பார்த்திங்களா, இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தால் பாக்ஸில் ஊற்றி விடுங்க. இது பிள்ளைங்கள்லாம் வாங்கி வச்சுருக்காங்க வீட்டில், அதனால் அதில் ஊற்றி விட்டோம் பார்த்துக்கிடுங்க. இல்லாட்டி சும்மா கிளாஸில் கூட ஊற்றிக்கிடலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது கிளாஸ் இருந்தால் அதில் ஊற்றி ஒரு ஐஸ் குச்சி வச்சு விட்ருங்க. இப்போ சூப்பராக ஊற்றியாச்சு. ஈஸி மெத்தட் தான், ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட். எனக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சுது. இப்போ சட்டு புட்டுன்னு ஒரு ஐஸை ரெடி பண்ணி 8 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ஃப்ரீசரில் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்கணும். வச்சு எடுத்தாச்சுன்னா இது கிளாஸில் மிச்சம் இருந்ததை ஊற்றி கொடுத்தேன் பார்த்துக்கிடுங்க. ஊற்றி வச்சேன், அது சூப்பராக வந்துட்டு பார்த்தீங்களா. Sab Ja சீட்ஸில் ஐஸ், பால் ஐஸ் நல்லா கடித்து திங்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும், நல்லாவும் இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. செமையாக இருக்கும். நீங்களும் பிள்ளைங்களும் செஞ்சு கொடுங்க வெயிலுக்கு. Sab Ja Seeds வந்து ரொம்ப நல்லதும் கூட, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரீசர்லேருந்து அதையும் எடுத்தாச்சு. அதை பாக்ஸில் இருக்கல அதை எடுத்து அதையும் கொஞ்சம் தண்ணியில் 5 நிமிஷம் வச்சா அப்படியே புட்டாக கலண்டுரும் பார்த்துக்கிடுங்க. கலண்டதை எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஐஸ் தான், ரொம்ப ருசியாக எல்லாம் ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்த திருப்தி எனக்கு இருந்துச்சு. எனக்கு உடம்பு முடியாட்டாலும் அதுக்கு செஞ்சு செஞ்சு கொடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். சரியா மக்களே? நானும் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டேன் பிள்ளைங்களோட பிள்ளைங்களா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.